ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் என் அம்மா பற்றி 10 வரி கட்டுரைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கண்டென்ட்டை நீங்கள் தேடி இந்த வீடியோ கிளிக் பண்ணி உள்ளே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒன், என் அம்மா என் வாழ்வின் மிக முக்கியமானவர். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். செகண்ட் ஒன், அவர்கள் எனக்கு அளவு கடந்த அன்பையும் அக்கறையையும் கொடுக்கிறார்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறமா உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் வந்துட்டு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் அம்மாவை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிடுங்க. தேர்ட் ஒன், தினமும் சுவையான உணவை சமைத்து தருகிறார்கள். ஃபோர்த் ஒன், என் பள்ளி வீட்டு பாடங்களுக்கு உதவி செய்கிறார்கள். ஃபிஃப்த் ஒன், நான் சோர்வாக இருக்கும்போது எனக்கு ஊக்கமளிக்கிறார்கள். உங்களுக்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஹேண்ட் ரைட்டிங்க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். சிக்ஸ்த்து ஒன், எனக்கு உடல்நிலை சரியில்லாத போது அக்கறையுடன் கவனித்து கொள்கிறார்கள். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செவன்த் ஒன், நல்ல பழக்க வழக்கங்களை ஒழுக்கத்தையும் எனக்கு கற்றுத்தருகிறார்கள். எய்த் ஒன், அவர்கள் என் பாதுகாப்பிற்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். நைன்த் ஒன், எங்கள் குடும்பத்திற்காக அவர்கள் அயராது உழைக்கிறார்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10th one, என் அம்மாவை நான் மிகவும் நேசிக்கிறேன். அவர்கள்தான் என் சிறந்த தோழி. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க Mahindra guide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.